ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஜாதி மல்லி செடி பதியம் போடுவது எப்படி அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நான் நிறைய ஷார்ட்ஸில் சொல்லிட்டேன், அப்பயுமே இப்போ கூட எனக்கு கமெண்ட்ஸில் வந்துட்டு தான் இருக்குது, எப்படிங்க ஜாதி மல்லி செடி பதியம் போடுறீங்க கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி. அதனால தாங்க இந்த லாங் வீடியோ. ஸோ வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜாதி மல்லி செடி பதியம் போடுறதுக்கு அந்த செடி இருக்கு இல்லைங்களா, மெயின் செடி, அது வந்து ஒரு வருஷம் அப்படி இல்லைன்னா 2 வருஷமாக தான் ஆயிருக்கணும். ஏன்னா அதில் அப்போ தான் நிறைய பிரான்ச்சஸ் வந்திருக்கும், செடியுமே கொஞ்சம் நல்லா தரமாக இருக்கும், அந்த பிரான்ச்சஸ்லாம் நல்லா கொஞ்சம் தடிமனாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷம் ஆன செடியாக இருந்தால் ரொம்பவே நல்லதுங்க. அந்த பிரான்ச்சஸ்மே நல்லா கொஞ்சமாச்சும் தடிமனாக இருக்கணும், ஒரு பென்சில் சைஸாவது இருக்கணும். அந்த மாதிரி நல்ல நல்ல பிரான்ச்சஸ்லாம் செலக்ட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு சரியான டைம் நாங்கள் எப்போ போடுவோன்னா, இந்த பூவெல்லாம் பூத்து முடிச்சுட்டு அதெல்லாம் கட் பண்ணி விடுவோம்ல, செடியெலாம் காய ஆரம்பிச்சிடும், அந்த டைமில் கட் பண்ணி விடுவோம்ல, அந்த டைமில் பார்த்திங்கன்னா ஒரு அந்த பதியம் போடுறதுக்கே ஒரு 4-5 பிரான்ச் விட்டுருவோங்க. அந்த மாதிரி விட்டு தான் இந்த டைமும் கட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த வீடியோலாம் பார்த்திங்கன்னா எடுத்து ஒரு 2 மாதம் ஆகிடுச்சு. என்னால் இப்போ தான் எடிட் பண்ணி போட முடிஞ்சது. நாங்கள் ஒரு 1.5-2 மாதத்துக்கு முன்னாடி செடி எல்லாமே கட் பண்ணி விட்டுட்டோம். அதில் ஒரு 4-5 அந்த பிரான்ச்சஸ் வந்து பதியம் போடுறதுக்காகவே விட்டு வச்சுருந்தோம். அதை இந்த செடிக்கு பக்கத்துலேயே அந்த பிரான்ச்சஸ்லாம் எட்டுற தூரத்துலேயே கொஞ்சம் குழி லைட்டாக எடுத்து அதுக்குள்ளே தான் பதியம் போட போகிறோம். பதியம் போடுறதுக்கு முன்னாடி உள்ளே அந்த குழி எடுக்கிறோம் இல்லைங்களா, அதில் வந்துட்டு செம்மண், தொழு உரம், மண்புழு உரம், இல்லைனா உங்ககிட்ட ஏதாச்சும் ரூட்டிங் ஹார்மோன் இருக்குது அப்படின்னா அது போடலாம். இந்த தொழு உரம் போடும்போது வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நல்லா காஞ்ச மக்குன எருவாக போடணும். ஒருவேளை அது பச்சை சாணமாக போட்டுட்டாக்கல அது வந்து செடியை தாக்க ரொம்ப வாய்ப்புகள் இருக்குது. அந்த பூச்சிலாம் வந்து செடியை கண்டிப்பாக தாக்கும். அதனால் மக்குன சாணமாக போடணும், மக்குன எருவாக போடணுங்க. அதுக்கப்புறம் நம்ம பதியம் போடுற பிரான்ச் இருக்கு இல்லைங்களா, அந்த பிரான்ச்சில் வந்து முடிச்சு பகுதிகள் இருந்துச்சுன்னா அதில் வேர் ரொம்ப சீக்கிரமாகவே இறங்கும். அதனால் அந்த முடிச்சு பகுதி வந்து அடியில் மண்ணுக்குள்ளே போகிற மாதிரி வச்சு பதியம் போட்டோங்கன்னா வேர் நம்மளுக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே வர ஆரம்பிச்சிடும். நார்மலாகவே பார்த்திங்கன்னா இதில் பதியம் போட்டு ஒரு 2 மாதத்துக்குள்ளேயே நம்மளுக்கு வேர் வந்துருங்க. நாங்கள் கண்டினியூஸாக அப்படியே 3 மாதம் விட்டுருவோம். இந்த டைம் பார்த்திங்கன்னா திருப்பி மழைக்காலம் வரும்போது தாங்க இதை எடுத்து நட போகிறோம். அதனால் எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமே அந்த பதியம் போட்டது வந்து உள்ளே தான் இருக்க போகுது. ஸோ நீங்கள் வந்து உடனே எடுத்து நடணும் அப்படின்னா நல்லா முடிச்சு பகுதியாக வர மாதிரி பார்த்து பதியம் போட்டிங்கன்னா உங்களுக்கு 2 மாதத்துலேயே அது கிடச்சிருங்க. இந்த பதியம் போடுற மெத்தடு ஸ்ட்ரெயிட்டாக இப்போ நாங்கள் மண்ணில் போட்டோம் இல்லைங்களா, அந்த மாதிரியும் போடலாம். அப்படி இல்லைன்னா தொட்டிலையும் ஸ்ட்ரெயிட்டாக போட்டுடலாம். ஏன்னா தொட்டியில் வந்துட்டு போடுறது கொஞ்சம் ஈஸி. ஜஸ்ட்டு ஸ்டெம்மை கட் பண்ணுங்கனாவே நம்மளுக்கு வந்து அந்த செடி கிடச்சிரும், வேறு இடத்துல எடுத்துகிட்டு போய் வச்சுக்கலாம். நாங்கள் வந்து மண்ணில் போட்டிருக்கிறது வந்து ஒட்டுக்கா அப்படியே எல்லாத்தையும் ஒட்டுக்கா போட்டு விட்டுட்டோம். ஒரே இடத்துல எல்லாமே எடுத்துகிட்டு போய் வயலில் நட போகிறோம். ஸோ தனித்தனியாக போட்டு அதை தனித்தனியாக நோண்டி எடுக்கிறதுக்கு பதிலாக ஒட்டுக்காவே போட்டு விட்டுருவோம். ஏன்னா 6 மாதம் எப்படியும் கண்டிப்பாக வேர் வந்தே வந்துடும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒட்டுக்காக போட்டு விட்டுட்டோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பதியம் போடுறோம் இல்லைங்களா, இந்த ஸ்டெம்மோட கொனை பகுதி வந்துட்டு வெளியே தான் இருக்கணும்.
அப்படியே உள்ளேயே வச்சு மூடிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது செத்து போயிடும், வளராது. இப்போ வெளியவே விட்டுட்டோங்கன்னா அது வந்து அந்த மெயின் செடியோட கனெக்ட் ஆகிருக்கிறதுனால கண்டினியூஸாக வளரும், உள்ளேயும் வேர் விட்டுரும். அதனால் அதோட கொனை பகுதி, துளிர் பகுதி எல்லாமே வெளியே விட்டுட்டு அதோட சென்டர் மட்டும் மண்ணில் படுற மாதிரி போடணுங்க. அப்புறம் இன்னொரு மெத்தடில் கூட இந்த செடியை பதியம் போடலாம். எப்படின்னா இந்த ரோஸ் செடிலாம் போடுவாங்கள்ல, அதோட முடிச்சு பகுதியில் வந்துட்டு கோகோ பீட் வச்சு சுற்றிலும் கவர் கட்டி கயிறு கட்டி விட்டுருவாங்க. அந்த மாதிரி நாங்கள் ட்ரை பண்ணதில் யாராச்சும் ட்ரை பண்ணியிருக்கீங்களா, சக்ஸஸ் ஆயிருக்கான்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணலான்னு ஒரு ஐடியா. ஸோ அந்த மாதிரியும் போடலாம். நீங்கள் முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள், இல்லைனா இந்த மாதிரி போடுங்க. இது வந்து கண்டிப்பாக 100% சக்ஸஸ் ஆகுதுங்க. இந்த மாதிரி நாங்கள் நிறைய செடி வந்து வர வச்சுருக்கோம். நான் ஷார்ட்ஸ்லேயும் நிறைய போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க பாருங்கள். அதுவும் இதிலலாம் பார்த்தீங்கன்னா வேர் வந்து ரொம்ப நீளமாக இறங்கியிருக்கும், பெரிய பெரிய வேர்களாகவே இறங்கியிருக்கும். அவ்வளோ நாள் கூட விட வேண்டியது இல்லைங்க. அவ்வளோ நாள் விட்டால் அது எடுத்து நடும்போது அது வருமா வராதான்ற டவுட்டும் இருக்குது. அதனால் ஒரு 3 மாதன்றது 6 மாதம் வரைக்கும் விடலாம். அதுக்கு மேலெல்லாம் விட்டாக்கில் வேர் நல்லா பெருசாகிடுங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து நாங்கள் ஏற்கனவே பதியம் போட்டது. இது வந்து செடி எங்கள் வீட்டில் கொண்டு போய் நடலாம், அம்மா வீட்டிலேருந்து எங்கள் வீட்டுக்கு கொண்டு போய் நடலாம் அப்படின்னு சொல்லி கீழே பதியம் போட்டது தாங்க. அதை எடுத்து நான் கவரில் வச்சுருக்கேன். இதுவுமே பார்த்திங்கன்னா நல்லா வேர் வந்துருந்துச்சு. இந்த வீடியோலாம் நான் எடுத்து வச்சேங்க, எங்கே இருக்குன்னு தெரியல. நான் கிடச்சிச்சின்னா ஃப்யூச்சரில் கூட நான் அப்லோட் பண்ணுறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த ஸ்டெப்லாம் ஃபாலோ பண்ணி நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக பதியம் போட்டு புது செடி க்ரோ பண்ணுங்கள். இதில் எதனா டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. வேறு ஏதாச்சும் கேட்கணுன்னாலும் கமெண்ட்டில் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. Thanks for வாட்சிங்.